ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நம்ம போகவே இல்லை. நான் யாருக்குமே உங்கள் யாருக்குமே புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லவே இல்லை, இல்லைங்களா? ஏன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வருட ஒரு விஷயம், புத்தாண்டு அன்னைக்கு நடந்த ஒரு விஷயம். அதை சொல்லும்போது இதை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி நான் இந்த பதிவை எடுக்க நினச்சப்போ எனக்கு ஒரு சின்ன இது இருந்துச்சு. சரி, யாராவது அந்த மாதிரி எடுக்கிறாங்களா, அந்த மாதிரி போடுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மாதிரி போட்ட மாதிரி தெரியல. உங்கள் யாருக்காவது இந்த விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க, யாராவது போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா எல்லாமே நம்ம பார்க்க முடியாது இல்லையா, யூடியூப் கடல் சமுத்திரம், ஓகேங்களா? அதனால் அதில் யார் என்ன போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. யாராவது இந்த மாதிரி பதிவு போட்டிருந்தா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தோட சேர்த்தி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளெல்லாம் ஒன்றும் ஆயிடல இல்லைங்களா, இன்னும் 4 நாள் தான் ஆச்சு புத்தாண்டு வந்து. அதனால் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்லேயே சொல்லிட்டீங்க புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கான்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருடம் விசுவாசுவ வருடம், நல்லா இருக்குல்ல பேர். குரோத வருஷம் இருந்தது, குரோதி வருஷம் இருந்தது, அது முடிஞ்சு விசுவாசுவ வருஷம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசுவாசமாக எல்லாரும் இந்த வருடம் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அப்படி இருக்கிறது மிக சிறப்பும் தான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது, இந்த வருடம் நியூ இயர் அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டத்தில் கிரகங்கள் இருக்கிறத பற்றியெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த கட்டத்தில் இந்த கிரகம் இருக்குது, இது இதை செய்யும், அந்த கட்டத்தில் அது இருக்குது, அது அது செய்யும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சனி இருக்கிற கட்டத்தை வச்சுட்டு தான் இவங்க பலன்லாம் சொல்கிறாங்க, ஓகேங்களா? இந்த கட்டத்தில் சனி இருந்தால் இது நடக்கும், அந்த கட்டத்தில் சனி இருந்தால் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி வெறும் கிரகங்களை வச்சு மட்டுமே பலன் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது கிரகங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவமா, கிரகம்தான் முக்கியமா? ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நட்சத்திரத்தை ஒட்டி தான் கிரகம், ஓகேங்களா? கிரகத்தை ஒட்டி பாவங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்கிறதே மறந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவத்தை பற்றி பேசுகிறவங்களே கிடையாது. பாவம் இல்லைன்னா ஜாதகமே கிடையாது. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிரகம் அதோட வேலைகளை செய்யும், ஆனால் பாவம் தான் உங்கள் வாழ்க்கையை ஓட்டும். உங்களுக்கு டெய்லி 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 நடக்கிற பிரச்சனைகளுக்கு காரகம் உங்கள் பாவங்கள் தானே தவிர கிரகங்கள் கிடையாது. கிரகத்தை ஒட்டி தான் பாவம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதே போல் நட்சத்திரம் ஒட்டி தான் கிரகம், அதையும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பாவங்கள் இல்லை அப்படின்னா கிரகத்தோட வேலைகளையும் ஒன்றும் நிறைவடையாது, நட்சத்திரத்தோட வேலைகள்லையும் ஒன்றும் நிறைவடையாது.
பாவங்கள் தான் பேஸ். உங்களுக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு குருவை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. உங்க அஞ்சாம் பாவம் தான் அதை தீர்மானி. குருவே நல்லா இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு அப்ப நடக்கிற தசா புத்திகள் அஞ்சாம் பாவாதிபதியோட தசா புத்தியா இருந்தா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதுக்கு குரு வேணும்னு கூட அவசியம் இல்லை. அஞ்சாம் பாவத்துல அந்த காரகம் இருக்கு. காரகத்துடைய அதிபதி உங்களுக்கு தசையாவோ புத்தியாவோ வரும்போது உங்களுக்கு குழந்தைய கொடுத்துருவாரு. உங்க குரு நல்லா இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஆனா குரு தான் குழந்தை, குரு தான் குழந்தைன்னு குருவை மட்டுமே வச்சு பலன் எடுத்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சரியே கிடையாது. இந்த விஷயங்களை ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அஸ்ததங்கம் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கிறது தெரியும். ரொம்ப இதாக கீழே அந்த ஜாதகத்தை மேலோட்டமாக மட்டுமே ராசி நட்சத்திரம் அது மட்டும் தெரிஞ்சவங்களுக்கு தெரியாது. பட் கொஞ்சம் டீப்பாக உள்ளே வந்தவங்களுக்கு இந்த அஸ்ததங்கம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயமெல்லாம் நல்லாவே தெரியும். ஒரு கிரகத்துடைய பார்வை இருக்குது, கிரகம் ரெண்டு கிரகத்தோட சேர்க்கை இருக்குது, அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே தெரியும். நான் கேட்குற ஒரே விஷயந்தான், நியூ இயர் அன்னைக்கு, அதாவது 14/4/2025 இந்த விஸ்வாஸ்வ வருடம் பிறந்த அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சே, அதை யாராவது பெருசாக, அதாவது கிரகம் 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 கட்டத்தில் இருக்க கிரகம் கட்டம் கட்டம், அந்த கிரகம் ரெண்டும் இருக்குது, இந்த கிரகம் இருக்குது, 5 கிரகம் இருக்குன்னெல்லாம் சொன்னாங்கல்ல. மீனத்தில் 5 கிரக சேர்க்கை, அது இதை பண்ணும் அதை பண்ணும் அதெல்லாம் சொன்னீங்கல்ல. அதை விட முக்கியமாக இந்த விஷயத்தை ஏன் சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? அது என்ன இதை அதில் சில விஷயத்த கூட சொன்னாங்க. அதாவது சனி வந்து மீனத்துக்குள்ளே போறார், ராகு வந்து வெளியே வர்றார், அதனால இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்களே. அந்த சனியும் ராகுவும் ரெண்டும் ஒரே டிகிரியில நியூ இயர் அன்னைக்கு மீட் பண்ணுச்சே, அதை ஏன் யாராவது சொன்னீங்களா? அதை ஏன் யாரும் சொன்னீங்களான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஏன்னா நான் எத்தனை சர்ச் பண்ண முடியும் யூடியூப்பில். அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த விஷயத்தை யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். ராகு வந்து உத்திரட்டாதியிலேருந்து பூரட்டாதிக்குள்ளே வந்துட்டார். சனி வந்து கிளாக் வைஸ்லேயும் ராகு வந்து ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் சுற்றக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதிக்குள்ள நகர்ந்து வர்றார். சனி வந்து பூரட்டாதியிலிருந்து நகர்ந்து உத்திரட்டாதிக்குள்ள போக போறார். அப்போ ரெண்டு கிரகமும், இது சனி இது ராகு, ரெண்டுமே மீட் பண்ணுது, ஒன்னா வந்துக்கிட்டே இருக்கு. அது ரெண்டும் பக்கம் வர வர சனியும் ராகுவும் சேர்ந்தா அது நடக்கும், இது நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும். இப்போ மியான்மரில் பூகம்பம் வந்தது, பேங்காக்ல அது நடந்தது, எல்லாம் சொன்னீங்க. ஓகேயா? அப்படி இருந்த ராகுவும் சனியும் ஒரே டிகிரியில் ரெண்டும் சந்திச்சதே நியூ இயர் அன்னைக்கு, தமிழ்புத்தாண்டு அன்னைக்கு, அதை யாராவது சொன்னீங்களா? ரெண்டு சனியும் ராகுவும் ஒரே டிகிரியில் வந்து நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது புத்தாண்டு அன்னைக்கு இரவு 10 மணிக்கு ரெண்டு கிரகமும் ஒரே டிகிரியில் நின்றுச்சு. யாராவது சொல்லுவாங்க, அதை பற்றி யாராவது பேசுவாங்க, அதை பற்றி பேசினதுக்கு அப்புறமா நம்ம அந்த பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு புத்தாண்டு பதிவு அப்படிங்கிற விஷயத்தையே நான் போடலை. ஏன்னா புத்தாண்டு பதிவு சொல்லும்போது கண்டிப்பாக இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதனால தான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. ரெண்டு கிரகமும் சனின்ற அந்த மிகப்பெரிய ராஜ கிரகமும் ராகுன்ற சனிக்கு செறி நிகரான ராஜ கிரகமும் ராகு ரெண்டுமே ஒரே டிகிரியில நின்றுச்சு. ஓகேங்களா? அதை ஏன் யாருமே அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை, அதுக்கான பலன்களையும் சொல்லலை. என்னாச்சு? இது நடந்துரும், இது நடந்துரும், அப்படி நடந்துரும், அந்த நேரத்தில் சாமி கும்பிட்டீங்கன்னா இது நடக்கும். ஒரு அம்மா இந்த உத்திரம் 5 கிரக சேர்க்கை இருக்கனால இந்த உத்திரம் அப்படிப்பட்ட உத்திரம், இப்படிப்பட்ட உத்திரம், பங்குனி மாசமே வந்தது இல்லையா? உத்திர நட்சத்திரம் வந்ததே இல்லையா? உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு அப்புறம் பௌர்ணமி வந்தது இல்லையா? காலாகாலமா பங்குனி உத்திரம் வருது, அன்னைக்கு பௌர்ணமி வருது. யாருக்கு என்ன தெரியாது? அது என்ன திடீர்னு இந்த வருடம் அவ்வளோ முக்கியமாயிடுச்சு? 5 கிரக சேர்க்கை இருக்கு. என்ன பண்ணுச்சு கிரகங்கள்? ஒன்றும் பண்ணாதுங்க. அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கு, அது அது வேலையை அது செஞ்சிட்ருக்கு. நம்மளுடைய கர்மா படிதான் கிரகங்கள் ரியாக்ட் பண்ணுமோ தவிர அந்த கிரகம் யாருக்கும் 19 வாலாம் அந்த கிரகம் யாருக்கும் ஒன்றும் செய்யாது. சரி, அப்படி நீ அதை தான் நான் கேட்க வரேன். அப்படியெல்லாம் ஏதாவது கிரகங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த பாவ கிரகங்கள்னு சொல்கிற சனியும் ராகுவும், ராஜ கிரகங்கள்னு சொல்கிற சனியும் ராகுவும் ரெண்டுமே ஒரே நேர்கோட்டில் ஒரே டிகிரியில் மீட் பண்ணிச்சே நியூ இயர் அன்னைக்கு. என்ன நடந்துச்சு? என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கலை. அது பாட்டுக்கு ரெண்டும் இப்படி வந்துச்சு, அது அது வேலையை பார்த்துட்டு போயிடுச்சு, அவ்வளவுதான். இதுதானே நடந்துச்சு. ராகுக்கும் சனிக்கும் நிறையா தூர இடைவெளி இருக்குது. அதாவது சனியுடைய கதிர்கள் ராகுவுடைய கதிர்கள் ரெண்டும் ஒரே இடத்துக்கு வந்துச்சோ தவிர சனியும் ராகுவும் ஒரே இடத்துக்கு வரல. சனியோட கதிர்கள் சனி ஒரு இடத்துல இருக்கு, அது இந்த பூமிக்கு தன்னுடைய கதிர்களை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகுவும் வந்து தன்னுடைய கதிர்களை கொடுத்துட்டு போச்சு. அவ்வளவுதான் நடந்ததோ தவிர இந்த ரெண்டு கிரகமும் ஒன்றா எதிர் எதிரெல்லாம் மீட் பண்ணிக்க இல்லை. அது ஒரு தூரத்தில் இருக்குது, ராகு ஒரு இடத்துல இருக்குது. அந்த ராகு அப்படின்றது வெட்டு புள்ளி தான். சந்திரனும் பூமியும் சுற்றி வரக்கூடிய பாதையுடைய ஒரு வெட்டு புள்ளி தான் ராகு. இன்ட்ரா வயலட் ரேஸ், அதுதான் ராகுன்னு சொல்கிறத தவிர ராகுங்கிறது கிரகம் கிடையாது. அதுக்கு ஒரு பாடி கிடையாது. ஓகேங்களா? அது ஒரு வெட்டுப்புள்ளி, அதை இன்ஃப்ரா வயலட் ரேஸ்ன்னு சொல்கிறாங்க. கேதுவை இன்ஃப்ரா ரெட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் தான் இருக்குது. அந்த ராகுவுடைய அந்த வெட்டுப்புள்ளியும் சனியுடைய எங்கேயோ இருக்கிற சனியும் ஒரே டிகிரியில் அது ரெண்டும் கடந்து போகுது. இங்கே ராகு கிடக்குது, அங்கே சனி கிடக்குது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் நடக்காது. ராகுவும் சனியும் ஏதோ பெரிய பிரச்சனைகள், பெரிய பாவ கிரகங்கள், அது அதை பண்ணிரும் இதை பண்ணிரும், ஒன்றும் பண்ணாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே பண்ணாது. இதை தான் இது ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த டைமையே நான் எடுத்தேன். நியூ இயர் எவ்வளோ முக்கியமான ஒரு நாள், தமிழ்ப்புத்தாண்டு. அன்னைக்கு சனியும் ராகுவும் நேரெதிரே சந்திச்சதே என்ன நடந்துச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். ஒன்றுமே நடக்கலை. அது மாதிரி தான் எப்போவுமே ஒன்றும் நடக்காது. இதை போய் பூஸ்ட் பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி இது இப்படி ஆனால், அதுவும் இந்த நிகழ்வு ரொம்ப நாள் கழித்து நடக்குது. அடிக்கடி இந்த கிரகங்கள் இப்படி பாஸ் ஆக முடியாது, ஒரே டிகிரியில் வரவும் முடியாது. ராகு இப்படி சுற்றி வந்துட்டுருக்கு, சனி இப்படி சுற்றி வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அப்போது ரெண்டு கிரகமும் இன்னும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் சனி 2.5 2.5 2.5 வருஷம் இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துலேயும் ராகு 1.5 1.5 வருஷம் இருக்கும். அந்த மாதிரி இது 1.5 1.5 1.5 வருஷமாக ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து, இது 2.5 2.5 வருஷமாக ஒவ்வொரு கட்டத்தையும் கடக்கும்போது, இன்னும் கடகத்துக்கு சனி போகும்போது, இப்போதான் மீனத்துக்கு போயிருக்காரு, கடகத்துக்கு சனி போகும்போது அல்லது கடகத்துலேயோ சிம்மத்துலேயோ தான் திரும்பி இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுற மாதிரி இருக்குமோ தவிர, அதாவது ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறம். ஓகேங்களா? அதே போல் இவங்க இன்னும் இதுக்கு முன்னாடியும் எவ்வளோ வருடங்களுக்கு முன்னாடி இது மாதிரி நேர்கோட்டில் வந்தாங்க அப்படின்னு தெரியாது. அப்படி பல வருடங்களுக்கு ஒரு தடவை தான் இந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னா ஏன் இந்த நிகழ்வை பெருசே பண்ணலை? ஓகேங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் இது, ஏன் இந்த நிகழ்வை பெருசு பண்ணலை? ஓகேங்களா? அதனால் வெறும் கட்டத்தில் மட்டும் இருந்துட்டு கட்டத்தில் இருக்கிற ஒரு கிரகம் சேர்ந்துருக்கு, அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகம் சேர்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த கால அதர பழைய ஒரு ஜோதிட முறை. அதாவது எதுவுமே தெரியாமல் படிக்கவே இல்லை, ஒரு டிகிரியில் அந்த கிரகங்கள் கடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னெல்லாம் படித்து தெரிஞ்சிக்கவே தெரிஞ்சிக்காத ஜோதிடர்கள் எத்தையோ ஒன்று அந்த பழைய விஷயங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள நான் தப்பு சொல்லலை, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அவ்வளவுதான் அவங்க படிச்சிருந்தாங்க, அவங்களுக்கு தெரியப்பட்டதே அதுதான், அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வழி வழியாக வம்சாவளியாக வர்ற ஜோதிடர்கள், அப்பா ஜோதிடர் தாத்தா ஜோதிடர் அப்படிங்கிறப்போ தாத்தாக்கு என்ன தெரிஞ்சதோ அதை அப்பாக்கும், அப்பாவுக்கு தெரிஞ்சதை மகனுக்கும், மகனுக்கு தெரிஞ்சதை பேரனுக்குமா சொல்லி கொடுத்துட்டு வந்ததுனால அவங்க அந்த பழைய விஷயங்களையே பின்பற்றிட்டு இருக்காங்க. இந்த புது விஷயங்கள், அந்த டிகிரி சுத்தமாக பார்க்கறது, துல்லியமாக ஜோதிடத்தை கணிக்கிறதுங்கிற விஷயங்கள் எடுக்காமல் இன்னும் அந்த கிரக சேர்க்கை, பார்வைகள், பரிவர்த்தனைகள், அந்த அஸ்ததங்கம் ஆயிடுச்சு, வக்ரம் அடைஞ்சிருச்சு, இதுதான் ஜோதிடம் அப்படின்னு நினச்சி ஜோதிடம் சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் இல்லை. இது இப்போ டிகிரி சுத்தமாக பார்க்க தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த சனியும் ராகுவும் ஒரே டிகிரியில், அதுவும் புத்தாண்டுல வந்து நிற்கும் போது இதை எவ்வளோ பெருசாக்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? யாராவது முன்னாடி சொல்லியிருந்தா இது பெருசாக இருக்கும். இதே நானே இதை 15 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் இதை சொல்லியிருந்தா அதை பிடிச்சே ஒரு கதையை ரெடி பண்ணி அட்டாசமாக உங்களுக்கு சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த டிகிரி சுத்தமாக அந்த ரெண்டு கிரகங்களும் அதுவும் புத்தாண்டு அன்னைக்கு ஒன்றா நின்றுச்சு அப்படிங்கிறத அவங்க கணிக்கல, அதை யோசிச்சு பார்க்கல, அதனால அவங்க அதை சொல்லலை. ஓகேங்களா? இப்படி தான் இருக்காங்க. இப்படி தான் அந்த ஜோதிட முறை போயிட்டுருக்கு. நான் யாரையும் தப்பு சொல்லலை. ஜோதிட முறையை இவ்வளவு தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டிகிரி சுத்தமாலாம் இன்னும் பார்க்கறது இல்லை. ராகு வந்து உத்திரட்டாதியிலேருந்து பூரட்டாதிக்கு வருதுனும், சனி வந்து பூரட்டாதியிலேருந்து உத்திரட்டாதிக்கு போகுதுன்னு சொல்லிட்டாங்க, அதை சொல்லியிருக்காங்க. ஆனால் புத்தாண்டு அன்னைக்கு டிகிரி சுத்தமாக ரெண்டும் ஒரே டிகிரியில வந்து நிற்கிது அப்படிங்கிறத அவங்க கணிக்கல, யோசிக்கல. அதனால அது ஒரு கதை பண்ணலை. அதை கதை பண்ணுறவங்க இருக்காங்க, அதை அவங்க கதை பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள்லாம் தப்பிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா அதுக்கும் ஒரு கதையை சொல்லி அதுக்கும் இந்த பரிகாரம் பண்ண, அந்த பரிகாரம் பண்ண, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிங்கிறது தான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அதனால் இந்த அதை செய்யி இதை செய்யி அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்கிறத தயவு செஞ்சு அது உண்மைன்னு நினச்சிட்டு அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தையே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க டிகிரி சுத்தமாக பார்க்காததுனால இவ்வளோ பெரிய உண்மையிலும் அது பெரிய விஷயம்தான், பெரிய விஷயம்தான். ரெண்டு பெரிய கிரகங்கள் ஒரே டிகிரியில் வந்து நிற்கிது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுக்கால பலன்களை ஒவ்வொருத்தருக்கும் சொல்லணும் அப்படின்னு நினச்சா நம்ம தாராளமாக சொல்லலாம். பட் ஒன்றும் ஆகலை. ஓகேங்களா? அதனால அது பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை சரியாக அந்த நேரத்தை கால்குலேட் பண்ண முடியாததுனால அவங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க. அதனால இப்படி தான் ஜாதகம் சொல்லிட்டு இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது செய்யும், இது செய்யும், அது செய்யும், அது வந்துருச்சு, இது இங்கே நிற்கிது, இதை பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த பாவங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு மிக சிறப்பாக வேலை செய்யும். ஒரு பாவம் நல்லா இருக்கணும். அந்த பாவம் நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த கிரகம் கிடையாது. ஏன்னா 30 டிகிரிகள் கொண்டது ஒரு பாவம். அந்த நேரத்தை அந்த கிரகம் கடந்து போய்கிட்டு இருக்கப்போ உங்களுக்கு சில வேலைகளை செய்யும் அப்படிங்கிறத பாவம் தான் முடிவு பண்ணும். நமக்கு லக்னத்திலிருந்து வரக்கூடிய பாவங்கள். அதனால பாவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், கிரகம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றத சாதாரணமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு பரிகாரங்கள் சொன்னாலும் அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, ராகு 2ல இருந்தா 8ல இருந்தா 7ல 1ல 7ல இருந்தா ராகு கேது தோஷம்ன்றாங்க. அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் தோஷம் கிடையாது. அதே போல செவ்வாய் 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தா தோஷம்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு கட்டத்துல கிரகம் இருக்கு, அது சில வேலை செய்துனா இவ்வளோ பெரிய நிகழ்வு நடக்கும்போது ஏன் அதை சொல்லாம இருக்காங்க? புரிஞ்சுலுங்க? அதுவும் நியூ இயர் அன்னைக்கு நடக்குது, ஏன் சொல்லலை? ஓகேங்களா? அதெல்லாம் அவங்களுக்கு இதே இல்லை, அவங்க வந்து சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த இடத்துல இருந்தால் இந்த தோஷம்னு சொன்னாங்க, அதனால அவங்க அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ தவிர அதில் என்ன பிரச்சனை வரும்னு கூட அவங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தயவு செஞ்சு இது எல்லாம் நம்பிட்டு இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சிட்ருக்காதீங்க. இதை சொல்லி தான் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நான் நினச்சேன், சொல்லிட்டேன். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.